தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிறர் வாட பல செயல் புரிந்து நரை கூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கிரையென பின்மாயும் கொடுங்கூற்றுக்கிரையென பின்மாயும் சில வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேனென நினைத்தாயோ. ஒரு மனிதனுடைய லட்சியம் எதுவாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய கவிதையால் களம் வைத்து சென்ற எங்கள் தலைச்சன் கவி பாரதியினுடைய சொற்களை உங்களுக்கு முன்னால் சொல்லி, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழுகிற கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடியினுடைய தாய்மொழியிலே தமிழ் மொழியிலே உங்களோடு ஒரு சில நிமிடங்களை செலவிடுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு என்ன தினம் என்று உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. இன்றைக்கு அகில உலக கல்வி தினம். ஐநா சபை அறிவித்திருக்கிற அகில உலக கல்வி தினம். இந்த கல்வி தினத்திலே இன்றைக்கு ஐநா சபையினுடைய தலைவர் ஒரு செய்தியை உங்களுக்கு தந்திருக்கிறார். அதுதான் அடுத்து நடக்க போகிறது. இனி வரும் காலம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய காலம். இந்த காலத்தை உலகம் எப்படி எடுத்து செல்ல வேண்டும், எப்படி கவனமாக இருக்க வேண்டும் என்பதில் நீங்கள் அத்தனை பேரும் கவனமாக இருங்கள் என்று ஐநா சபை ஒரு செய்தியை தந்திருக்கிறது. இன்றைக்கு அந்த நிகழ்வு இங்கே நடக்க இருக்கிறது. ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய வெளிப்பாடை இங்கே காண்பிக்க இருக்கிறார்கள். ஒரு அறிஞன் அழகாக சொல்லுவான், மனிதனுடைய அறிவு விரிந்து கொண்டே இருக்கிறது, ஆனால் அவனுடைய மனம் சுருங்கிக் கொண்டே இருக்கிறது. அறிவு விரிந்து கொண்டே இருக்கிறது, மனம் சுருங்கிக் கொண்டே இருக்கிறது. அதனால் தான் என்னுடைய ஆசிரியர் நிறைவு செய்கிற போது ஒழுக்கம் விழுப்பம் தரும் என்றார். ஆனால் அந்த ஒழுக்கம் இன்றைக்கு இருக்கிறதா?
பெற்றோருக்கு குழந்தைகள் பணிந்திருக்கிறார்களா என்கிற கேள்வி எல்லாம் நமக்கு முன்னெழுகிறது. ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் பணிந்திருக்கிறார்களா? இந்த கேள்வி எல்லாம் முன்னெழுகிறது. இன்றைக்கு ஆசிரியர்களிடம் எல்லா பொறுப்பையும் பெற்றோர்கள் ஒப்படைத்து விட்டு தப்பித்து விடுகிறீர்கள். எல்லாம் என் சார் பார்த்துக்கிடுவார், எல்லாம் என் டீச்சர் பார்த்துக்கிடுவாங்க, எல்லாம் அவங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு நிகழ்வை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். என் அன்புக்குரிய குழந்தைகளே, பெற்றோர்களே, நீங்கள் உங்களுக்கான அந்த உறவு எப்படி இருக்கிறது? நரேந்திரன் என்கிற ஒரு சிறுவன் இந்திய மண்ணிலே வாழ்ந்தான். நரேந்திரநாத் தத் தத்தா அவன் பேர். ஒரு குறிப்பிட்ட வயதை அடைகிறான். அவனுடைய அம்மாவிடம் நேராக செல்லுகிறான், புவனேஸ்வரி தேவி. அம்மா, எனக்கு இந்த உலகத்தில் இருக்கிற குடும்ப வாழ்க்கையிலே விருப்பம் இல்லை. எனவே என்னுடைய இந்த இளமை பருவம் பதினெட்டு வயது, நான் துறவியாக போகிறேன், எனக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள் என்று கேட்கிறான். அம்மாவை பார்த்து அம்மா சொல்லுகிறாள், மகனே, நீ துறவியாவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் எனக்கு பழம் நறுக்க வேண்டும், கத்தியை எடுத்து வா என்று மகனிடம் சொல்லுகிறான். அவன் சமையல் அறைக்கு போகிறான். கத்தியை எடுத்து வந்து அம்மாவனுடைய கையிலே கொடுக்கிறான். அம்மா பழத்தை நறுக்கி நரேந்திரனுக்கு கொடுக்கிறாள். அவள் சொல்லுகிறாள், ஓராண்டு கழியட்டும், நீ துறவு பூணுவதற்கான நேரம் இன்னும் வரவில்லை என்கிறாள். ஓராண்டு காத்திருக்கிறான் நரேந்திரன். அம்மாவை பார்த்து வந்து கேட்கிறான், அம்மா ஓராண்டு முடிந்து விட்டது, என்னை துறவுக்கு அனுப்பு என்கிறான். இப்போதும் அன்னை சொல்லுகிறாள், எனக்கு கொஞ்சம் சமையல் வேலை இருக்கிறது, காய்கறி நறுக்க வேண்டும், மகனே கத்தியை எடுத்து வா என்கிறாள். அவன் கத்தியை எடுத்து வருகிறான், அம்மாவிடம் கொடுக்கிறான். அவள் காய்கறியை நறுக்கிக் கொண்டே சொல்லுகிறாள், நரேந்திரா, நீ துறவு செல்வதற்கான நேரம் இன்னும் வரவில்லை என்கிறாள். இன்னும் ஓராண்டு கழியட்டும் என்கிறாள். ஓராண்டு கிடக்கிறது. அவன் திரும்பவும் வந்து நிற்கிறான். தாயே, இரண்டு ஆண்டுகளை ஓட்டிவிட்டீர்கள், நான் துறவுக்கான நேரம் வந்து விட்டது, எனக்கு துறவுக்கு அனுமதி கொடு என்கிறாள். அவள் சொல்லுகிறாள், மகனே, சமையல் அறையிலே கத்தி இருக்கிறது, எடுத்து வா என்கிறாள். அவன் கத்தியை எடுத்து வருகிறான், அம்மாவிடம் கொடுக்கிறான். அம்மா சிரித்த முகத்தோடு கத்தியை வாங்குகிறாள். வாங்கிவிட்டு சொல்லுகிறாள், மகனே, எப்போது துறவு வாழ்க்கைக்கு திரும்புகிறாய்? இந்த நிமிடத்திலிருந்து எப்போது வேண்டுமானாலும் நீ துறவியாக போய்விடலாம், உனக்கு அதற்கான தகுதி வந்துவிட்டது என்று சொல்லுகிறாள். நரேந்திரன் கேட்கிறான், அம்மா, முதலாண்டு கேட்டேன், அடுத்த ஆண்டு என்றீர்கள், அதற்கு அடுத்த ஆண்டு என்கிறீர்கள், இன்றைக்கு திடீரென்று நீ துறவுக்கு போ என்கிறீர்களே, என்ன காரணம்? என்ன ஆச்சரியத்தை நீங்கள் கண்டீர்கள்? என்னிடம் என்ன மாற்றம் வந்திருக்கிறது என்று கேட்கிறாள்.
புவனேஸ்வரி தேவி சொல்லுகிறாள், மகனே, முதல் முறை நீ கத்தியை என் கையிலே தந்தபோது கத்தியினுடைய முனையை என்னை பார்த்து தந்தாய். இரண்டாவது முறையும் கத்தியினுடைய முனை என்னை பார்த்து என்னிடம் நீட்டினாய், பிடி உன்னிடமே இருந்தது. இன்றைக்குத்தான் கத்தியின் முனை உன் கையிலே இருக்கிறது, பிடி என்னை நோக்கி வந்திருக்கிறது. இப்போதுதான் ஒரு துறவிக்கான தகுதி நீ அடைந்திருக்கிறாய். ஏனென்றால் ஒரு துறவியினுடைய பணி என்பது சமூகத்திலே பணி செய்வது. எத்தனை துன்பம் வந்தாலும், எத்தனை இடுக்கண் வந்தாலும், எத்தனை வேதனைகள் வந்தாலும் அதைத்தான் தாங்கிக் கொண்டு இந்த சமூகத்திற்கு நன்மை செய்கிறவன் தான் துறவி. கத்தியின் முனையை எப்போது நீ பிடித்து கொண்டாயோ துன்பத்தையும் இந்த நாட்டில் இந்த சமூகத்தில் நீ எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்வதற்கு தயாராகிவிட்டாய், போ துறவுக்கு என்று சொன்னாள். என் அன்பிற்குரிய குழந்தைகளே, ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், ஒரு அன்னைக்கு பணிகிறவன், ஒரு தந்தைக்கு பணிகிறவன், குருவுக்கு பணிகிறவன் அவனுடைய வாழ்க்கையிலே எளிதாக வெற்றி பெற்று விடுவான் என்கிற உண்மையை இங்கிருக்கிற மாணவர்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஒரு இரண்டாவது விஷயமாக உனக்கு நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், வழக்கமாக நம்முடைய சமூகத்திலே ஆசிரியர்களும் சரி, பெரியவர்களும் சரி, அல்லது மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸும் சரி, அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று நான் உற்று கவனிக்கிறேன். அவர்கள் எல்லோரும் நமக்கு என்ன சொல்லுகிறார்கள் என்றால், எப்படி வெற்றி பெறுவது என்று சொல்லித் தருகிறார்கள். எப்படி வெற்றி பெறுவது என்று சொல்லி தந்தால் அந்த வெற்றி இலக்கை நாம் எட்டுவதற்கு நேரம் பிடிக்கும். ஏன் தோல்வியுற்றேன் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள், மிக எளிமையாக வெற்றி பெற்றுவிட முடியும். அழகாக வள்ளுவன் சொல்லுகிறான், காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கிடக்கெடும் நோய் என்கிறான். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கிடக்கெடும் நோய். காமம்னா உங்களுக்கு தெரியும், அது சாதாரணமாக அன்றாடம் பத்திரிகை எடுத்தால் அந்த செய்தி தான் நிறைய இருக்கிறது. மயக்கம் அப்படி என்றால் என்ன? சோம்பல். நாளை பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம், என்னால முடியுமா, என்னால செய்ய முடியாது, இப்படின்னு நீ ஒவ்வொரு செயலிலும் பின்வாங்காதே. அப்படி பின்வாங்கினா உன் பேர் கெட்டு போவோம், நீ ஜெயிக்க முடியாதுங்கிறான். காமம், வெகுளி, கோபம். கோபம் தன்னைத்தான் கொன்னுவிடும். எனவே கோபம் கொள்ளாத, மயக்கம் வேண்டாம்ங்கிறான். ஒரு சின்ன நிகழ்வை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நிலவுல முதல்ல கால் வச்சது யாருன்னு கை தூக்குங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம் யாராவது.
நிலவில் முதல்ல போய் கால் வச்சு பதிச்சது யாரு? நீல் ஆம்ஸ்ட்ராங். இந்த குழந்தைங்க நல்லா பதில் சொல்றாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு கைத்தட்டு கொடுங்க அந்த பிள்ளைங்களுக்கு. நீல் ஆம்ஸ்ட்ராங் முதல்ல நிலவுல காலை வச்சான். அதே கேள்வி, இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன். உண்மையிலேயே நிலவுல கால் வைக்கிறதுக்கு நீல் ஆம்ஸ்ட்ராங்க அனுப்புனாங்களா? ஆமாங்கிறீங்க. நான் சொல்றேன் இல்லைங்கிறேன். நிலவில் கால் வைப்பதற்கு நீல் ஆம்ஸ்ட்ராங் தேர்வு செய்யப்படவில்லை. நிலவிலே கால் வைப்பதற்கு யார் உத்வேகம் கொடுக்கிறார்கள் என்றால், அன்றைய அமெரிக்க ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடி நாசாவிடம் கேட்கிறான், நிலவில் கா போகணும், நம்ம நிலவில் சுவடு பதிக்கணும், அமெரிக்கா முதல்ல ஏதாவது வழி செய்யுங்கிறான். அதுக்கான சேட்டலைட் ரெடி ஆகுது. அதற்கான நபரை தேர்வு செய்கிறார்கள். Aeronautic engineer Edwin C Aldrin தேர்வு செய்யப்படுகிறான். அவன் தான் நிலவுக்கு சேட்டலைட்ல போறான். அவன்கிட்ட கே அவன் கேட்கிறான் கடைசியா, எனக்கு ஒத்தைக்கு போறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு கம்பெனிக்கு ஒரு ஆளை அனுப்புங்கன்னா. அப்போ எட்வின் சி ஆல்ட்ரினுக்கு சின்ன அச்ச சூழல் இருக்கிறத நாசா விஞ்ஞானிகள் புரியுறாங்க. அப்போ நேவியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த நீல் ஆம்ஸ்ட்ராங்க துணைக்கு அனுப்பி விடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்றாங்க. சேட்டலைட் போய் நிலவில் இறங்குது. நாசால இருந்து கமாண்ட் பாஸ் பண்றான், ஜம்ப் பைலட் ஒன்னுன்னா. Jump pilot one. யார் ஜம்ப் பண்ணணும்? எட்வின் சி ஆல்ட்ரின் ஜம்ப் பண்ணணும். அவன் எட்டி பார்க்கறான், மணல் குமியல் மாதிரி இருக்கு, இதுல நான் ஜம்ப் பண்ணேன்னா ஒருவேளை உள்ளால புதைஞ்சு போயிருவேன்னு தயங்குறான், பயப்படுறான், சோம்பல் படுறான், மயக்கம் அடைகிறான். திரும்பவும் நாசா நெக்ஸ்ட் கமாண்ட் கொடுக்குது, ஜம்ப் பைலட் ஒன். அவன் ஜம்ப் பண்ணவே இல்லை. கோபம் வந்துச்சு நாசாவுக்கு. விஞ்ஞானிகள் இங்க இருந்து சொன்னா ஜம்ப் பைலட் டூன்னா, பைலட் டூ நீல் ஆம்ஸ்ட்ராங். அவன் தைரியமா ஜம்ப் பண்ணா. நிலவில் முதலில் கால் பதித்தவன் என்கிற அந்த கிரீடம் ஒரே நிமிடத்தில் எட்வின் சி ஆல்ட்ரினிடமிருந்து யாருக்கு வந்துச்சுன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்துருச்சு. என் அன்பிற்குரிய மாணவர்களே, உங்களுக்கு நான் சொல்லுவது இதுதான். ஒரு நிமிடத்தை கூட நீங்கள் தாமதித்தீர்கள் என்றால், சோம்பல் பட்டீர்கள் என்றால், மயங்கினீர்கள் என்றால், உங்களுடைய அச்சம் மேலோங்கியதென்றால், நீ அந்த உன்னுடைய வாழ்க்கையிலே வெற்றியின் கிரீடத்தை இழந்து விடுவாய் என்பதை நீ உன்னுடைய மனசுல வச்சுக்கோ. இந்த உலகம் ஒரு புதிய கோணத்தில் போய்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய கல்வி முறையிலே அண்மையிலே மாற்றம் வந்திருக்கிறது. பத்தாம் வகுப்பிலே நீ தேர்ச்சி பெற வேண்டும் என்றால், மெட்ரிகுலேஷன் எக்ஸாம் நீ எழுதணும்னா நூறு புத்தகங்களை நீ படித்தாக வேண்டும். நூறு புத்தகங்களை படித்து அதற்கு ஆய்வு கட்டுரை எழுதி அதற்குரியவர்களிடம் சமர்ப்பித்து எல்லாம் சரின்னா தான் நீ மெட்ரிகுலேஷன் எக்ஸாமே அப்ளை பண்ண போய் எழுத முடியும். ஏன் நூறு புத்தகத்தை படிக்க வைக்கிறாங்க? அதுக்கு அமெரிக்க கல்வி ஆராய்ச்சி கழகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இனி வரும் உலகம் படைப்பாற்றலின் உலகம். இனி வரும் உலகம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர், இதர திறமைகளினுடைய உலகம். நீ எவ்வளவு மார்க் மேல வச்சிருந்தாலும் உன்னிடம் தனித்திறன் இல்லை என்றால் நீ வெற்றி பெற முடியாது, உனக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்கிற ஒரு உலகம் உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே நீ படைப்பாற்றல் மிக்கவனாக மாற வேண்டும். படைப்பாற்றல் மிக்கவனாக மாறணும்னா நீ வாசிக்கணும், நிறைய புத்தகத்தை வாசிக்கணும். புத்தக வாசிப்பு தான் படைப்பாற்றலின் ஊற்றுக்கண் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எவ்வளவு புத்தகங்களை வாசிக்கிறீர்களோ அதற்களவு நீங்கள் அறிவாளிகளாக, ஞானிகளாக, சிந்தனையாளர்களாக மாறுவீர்கள் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன். ஒரு வாசிப்பு எவ்வளவு அனுபவத்தை நமக்கு தரும். நான் வாசித்து சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, நீ தான் வாசிக்கணும். அர்னால்டு மேத்யூங்கிற ஆங்கில கிரிட்டிக் அவன்கிட்ட கேட்கிறான், ஒருத்தன் ஒரு பத்திரிகையாளன் கேட்கிறான், டிஃபைன் பொயட்ரின்னா. டிஃபைன் பொயட்ரி, கவிதையினுடைய இலக்கணம் அல்லது அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டான். அர்னால்டு மேத்யூ சொல்றாரு, if you ask the definition of poetry, I don't know. If you ask the definition of poetry, I don't know. If you don't ask, I know now. நீ கவிதையினுடைய வரையறை என்ன என்று கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது, நீ கேட்காட்டா எனக்கு தெரியும். அது எப்படி தெரியும்? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், உனக்கு புரிஞ்சிடும். பத்து பட்டாம்பூச்சி, அதுக்கு ஒரு கேப்டன் பட்டாம்பூச்சி. பத்து பட்டாம்பூச்சி, அதுக்கு ஒரு கேப்டன் பட்டாம்பூச்சி. விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த ஸ்டேஜை பார்த்துக்கோங்க, விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. கேப்டன் பட்டாம்பூச்சி சிஷ்ய பட்டாம்பூச்சி கிட்ட சொல்லுது, ஏ பட்டாம்பூச்சி, ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாரு, அதோட வெம்மை எப்படி இருக்குன்னு போய் பார்த்துக்கிட்டு வான்னுச்சு. ஒரு பட்டாம்பூச்சி அப்படியே வந்துச்சு, விளக்கு இப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அப்படியே பக்கத்துல போச்சு, ஒரு பக்கத்து மீசை எரிஞ்சிருச்சு. அது நேரா கேப்டன் பட்டாம்பூச்சிகிட்ட வருது. கேப்டன் பட்டாம்பூச்சிகிட்ட சொல்லுது, ஏ கேப்டன் பட்டாம்பூச்சியே, விளக்கினுடைய வெம்மை எப்படி இருக்கும்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி இருக்கும் தெரியுமா? விளக்கோட வெம்மை ஒரு பக்கத்து மீசையை எரிச்சிரும்னு கண்டுபிடிச்சேன். என்னைக்காவது தலைவன் திருப்தி அடைஞ்சிருக்கானா? என்னைக்காவது உங்க பிரின்சிபல் டீச்சர்ஸ் கிட்ட பார்த்து ஆல் ஓகே சொல்லியிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க. இன்னும் நம்ம முன்னேறணும். கேப்டன் சொல்றான், நீ சரியா கண்டுபிடிக்கல, ரெண்டாவது பட்டாம்பூச்சி நீ போ.
செகண்ட் ஒன், ரெண்டாவது போகுது, விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் நெருங்கி போகுது. இப்ப என்னாச்சு? ஒரு பக்கத்து மீசையும் எரிஞ்சு போச்சு, ஒரு பக்கத்து சிறகும் எரிஞ்சு போச்சு. ஜெட் மாதிரி வருது. வந்து கேப்டன் சொல்லுது, கேப்டன் நான் கண்டுபிடிச்சிட்டேன், விளக்கோட வெம்மை ஒரு பக்கத்து சிறகையும் ஒரு பக்கத்து மீசையும் எரித்து விடும் என்று நான் கண்டுபிடித்து விட்டேன். உடனே கேப்டன் சொல்லுது, no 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 no, நீ சரியா கண்டுபிடிக்கல, மூணாவது ஆள் நீ போ. அது சொல்லிச்சு, நான் போக மாட்டேன், எனக்கு பொண்டாட்டி பிள்ளை எல்லாருக்கும் போக மாட்டேன்னு. நாலாவது பட்டாம்பூச்சி போக மாட்டேன், இப்போதான் லைன் கிளியர் ஆகுது, போக மாட்டேன். அஞ்சு மூ ஆறு நோ ஏழு எட்டு ஒன்பது பத்து போகல. கேப்டன் சொல்றான், நீங்க யாரும் போக மாட்டீங்கல்ல, விளக்கோட உண்மையான வெம்மை எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு நீங்க போக மாட்டீங்கல்ல, நான் போறேன், இப்ப நான் போறேன். என்னது, விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கேன் நண்பர்களே. கேப்டன் பட்டாம்பூச்சி இப்படி போய் நின்னுச்சு. இப்ப என்னாச்சு? விளக்கோட வெம்மை அந்த சூட்டுல கேப்டன் பட்டாம்பூச்சி எரிந்து சாம்பலானது. இப்போ அர்னால்டு மேத்யூவுக்கு திரும்ப வாங்க. If you ask the definition of poetry, I don't know. If you don't ask, I know. நீ கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். கேப்டன் பட்டாம்பூச்சிக்கு விளக்கோட வெம்மை எப்படி இருக்கும்னு தெரியும், ஆனால் அதால் சொல்ல முடியாது. ஒரு வாசிப்பினுடைய, புத்தக வாசிப்பினுடைய அருமை, அதனுடைய சுவை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு சரியா சொல்ல தெரியாது. அதுக்கு நீ தான் வாசிக்கணும். ஆப்பிள் இனிக்கும்னு சொன்னா போதாது, ஆப்பிளை நீ சாப்பிடணும். எனவே என் அன்புக்குரிய மாணவர்களே, நீங்கள் வாசிக்கிற தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். அன்பிற்குரிய பெற்றோர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன். உங்கள் குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கு இரண்டு புத்தகங்களை விலைக்கு வாங்குங்கள். ஒன்றை உங்களுடைய பிள்ளை படிப்பதற்கு வீட்டு நூலகத்திலே வையுங்கள். நான் இன்னைக்கும் ஐயாயிரத்தி நானூற்றி முப்பது புத்தகம் வச்சிருக்கிறேன். நேற்று தான் தமிழ் வளர்ச்சித்துறை வந்து எண்ணிட்டு போனாங்க என் வீட்டில இருந்து. ஒரு வீட்டு நூலகத்தை உங்கள் பிள்ளைகளுக்காக வையுங்கள். ஒரு புத்தகத்தை இங்க இருக்கிற தாளாளரிடமோ தலைமை ஆசிரியரிடமோ கொண்டு கொடுங்கள். பிறந்த நாள் அன்றைக்கு வாழ்த்தோடு இந்த பள்ளிக்கூடத்திலே படிக்கிற மாணவர்கள் படிப்பதற்கும் ஒரு புத்தகத்தை நீங்கள் வாங்கி கொடுங்கள். இதை உங்களுடைய மனதிலே இருத்திக் கொள்ளுங்கள். வள்ளுவன் சொல்லுகிறான், சொலல்வலன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வல்லல் யாருக்கும் அரிது. ட்ரினிட்டி மாணவர்களே, உங்களை இகல்வல்லல் யாருக்கும் அரிது. சாதியுங்கள், உலகளவு தெரியும்படி சாதியுங்கள். நன்றி, வணக்கம்.